ஐலி வந்து உட்காந்து அவங்க கையில் ஃபோன் வச்சுட்டு இருக்காங்க. ஏதோ கலச சும்மா மாதிரி பிடிக்க சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி ஃபோன் கொடு நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க. கலசை இவங்க பயந்துட்டு பயந்துட்டு வாங்கி வச்சுருக்க பார்த்து இந்திராணிக்கு டவுட் வருது. அப்புறம் கரெக்டாக அவங்க ஃபோன் வருது. யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா கிட்டேருந்து. உங்கள் அப்பா தான் கால் பண்ணுறாரு. சரி அப்புறம் பேசிக்கலான்னு எல்லாருமே சொல்ல, இல்லை இல்லை அப்பா எதுனா முக்கியமாக பண்ணிட்டு போகிறாருன்ற மாதிரி ஐலி சொல்ல நான் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டு ரித்திகா சொல்லிட்டு, அண்ணி நீங்கள் ஸ்பீக்கரில் போடுங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறாங்க. உங்கள் அப்பா வந்து பாட்டிக்கு நெஞ்சொலி வந்துச்சுமா, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம், நீ உடனே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுறாரு அவரு. ஐயோ பாட்டிக்கு நெஞ்சு வலி, ஐயோ எனக்கு சின்ன வயசுலேருந்து அம்மா போல் வளர்த்தாங்களே, அவங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியலேன்ட்டு அப்படியே ஐலி சீன் போட்டு அழுகுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இங்கே ஃபங்க்ஷன் வேறு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ போய் முதல்ல அதை பாருமா, அதுதான் ரொம்ப முக்கியம், நீ போய் இதை அப்புறமா கூட பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல, சரி போ ஐலின்னு தான் ஃபோனுன்னு சொல்லிட்டு இந்திராணியுமே கொடுக்குறாங்க. அப்புறம் சிவாவும் அவங்களும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க அங்கேருந்து. ரித்திகா அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. இவளால் எப்போ பாரு ஃபங்க்ஷன் நின்று போயிட்டுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்துட்டு இங்கே கபிலனுக்கு வந்துட்டு ஆல்ரெடி வர்மா ஃபோன் பண்ணி இன்னைக்கு ட்ரக்ஸ் இது பண்ணோம், நீ தான் உன்னோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அதை தப்பிக்க வச்சு நம்ம இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி இவரும் தட்டு தடுமாறி சரின்னு சொல்லிடுறாரு. இதுதான் சமயம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு ரித்திகா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு இங்கே இந்திராணிக்குமே ஏதோ ஒரு இது உள்ள ப்ரோக்ராமுக்காக வந்துட்டு ஆள் அனுப்புறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. பேசி முடிச்சோன்னா சரி ஓகே அவங்க தான் போயிட்டாங்க, நம்ம கபிலனுக்கும் ரித்திகாவுக்கும் முடிச்சிடலாம், எங்கே கபிலனுக்கு காணோம்னு சொல்லி கேட்க அவர் முக்கியமான வேலையாக போயிருக்கான்னு ரித்திகா சொல்ல, எதுக்கு இந்த டைமில் போகலாம், என்ன நினச்சிருக்காங்கன்னு சொல்ல, அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயம், எங்களை மட்டும் திட்டுறதுக்கு வந்துடுறீங்க, அவருக்கு முக்கியமான வேலைன்னு சொல்கிறோம்ல, அவர் போயிருக்காரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு இந்திராணியும் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஐலியும் கபிலனும் வந்துட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்க கால் பண்ணுறாங்க, எங்கள் செக் போஸ்ட்டை தாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பேர் வந்துட்டு வராங்க பின்னாடியே. கபிலனோட காரில் உட்காந்துக்கிட்டு ட்ரக்ஸை வந்துட்டு பேக்கில் வச்சுட்டு செக் பண்ணி அமுச்சு விட்றாங்க ஒரு செக் போஸ்ட்டில். அப்புறம் உடனே ஐலியும் சிவாவும் இன்னொரு செக் போஸ்ட் போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே வெயிட் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக கபிலனோட காரும் வருது. எல்லாத்தையும் செக் பண்ணுற மாதிரி அவரோட காரும் போயிட்டு லைசன்ஸ் கேட்குறாங்க. இவங்க வந்து மூஞ்சியில் கர்ச்சிப் கட்டிகிட்டு இருக்காங்க. லைசன்ஸ் வாங்கி ஐலி பார்க்கும்போது அவர் அவங்க கையில் இருந்த அந்த மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறமா பிரேஸ்லெட் எல்லாம் நோட் பண்ணுறாரு. ஏன்னா அங்கே வீட்டில் மஞ்சள் கயிறு கட்டும் போது அதே கையில் பிரேஸ்லெட்டும் அந்த மஞ்சள் கயிறும் வந்துட்டு நோட் பண்ணியிருக்காரு கபிலன். இதை வச்சு அயலி தான் அதுன்றதை கண்டுபிடிப்பாரா கபிலன்றதை பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு அந்த ஆளுங்களை வந்துட்டு நைஸாக சாமி கோயிலுக்கு வந்துட்டு நடந்து போகிறவங்க மாதிரி செட்டப் பண்ணி ஒரு வெங்கடாச்சலபதி சிலையை வந்துட்டு எடுத்துக்கிட்டு வர மாதிரி பண்ணிடுறாரு. அவங்களும் வந்துட்டு இவங்க பக்தர்கள் தானேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க செக் போஸ்ட்லேயும். அதுக்கப்புறம் காரெல்லாம் செக் பண்ணுறாங்க சிவாவும் இவங்களும். எதுவுமே காரில் இல்லை, கபிலன் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்புறமா சரி போகலாம் அப்படின்ட்டு அமுச்சு வச்சுறாங்க. என்னது இது, எதுவுமே கிடைக்கல, அப்போ அவன் என்ன பண்ணியிருப்பான்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் டக்குன்னு அயலுக்கு ஞாபகம் வருது, அந்த சாமி கோயிலுக்கு போகிறவங்க மாதிரி நடந்து போனவங்க வந்துட்டு பட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க போனது திருப்பதிக்கு, அவங்க ஏன் பட்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு பண்ணுறாங்க. அப்போ இது கபிலனோட வேலை தான் புரிஞ்சுக்கிறாங்க. ச்சே, இது வர்மாவோட இது ஸ்கெட்ச் இப்படி தான் வந்துட்டு இருந்திருக்கும் அப்படின்றத அப்புறமா தான் ரியலைஸ் பண்ணாங்க. இப்படி கோட்டை விட்டுட்டுமே கபிலனையும் பிடிக்காமன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரித்திகா வந்துட்டு இந்திராணி கார்டனில் இருக்க என்கிட்ட அவ்வளோ இதுவாக பேசுனீங்களே, அந்த ஐலிக்கு வந்து பேசுனீங்களே, உன் பாட்டி மேலே உனக்கு பாசமே இல்லை, நீ போலியா, அவள் அவ்வளோ தூரம் போயிருக்காளேன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, அவள் பாசம் வந்துட்டு இன்னும் அவள் ஹாஸ்பிட்டலுக்கே போகலையாம், எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இந்திராணிக்கு இன்னும் டவுட் வந்தது, என்ன இது இவங்க ஏதோ சரியில்லையேன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், ஐலி மாட்டிப்பாங்களா, அவங்க போலீஸுன்றது எல்லாருக்கும் தெரிய வருமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.